இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
ஆரஞ்சு, சாத்துக்குடி அன்றாடம் அதைக்குடி. சாத்துக்குடி பற்றிய கட்டுரையில் உள்ள அனைத்தும் ஆரஞ்சுக்கும் பொருந்தும். சாத்துக்குடியை விட ஆரஞ்சு சற்று மென்மையானது. நாக்பூர், கொடைக்கானல், நீலகிரி, இமயமலை பிரதேசங்கள் போன்ற பல இடங்களில் ஆரஞ்சு விளைகிறது. இன்னும் எங்கெங்கோ விளைகின்ற ஆரஞ்சு ரகங்களெல்லாம் எல்லா நகரங்களுக்கும் கடைகளுக்கும் விரைவில் வந்து சேர்கின்றன. விஞ்ஞானத்தின் விந்தையான விளைவு இது. வியாபாரத்தின் விரைவு வேகம் இது. விவசாயத்தின் வீரியம் இது. ஆண்டு முழுவதும் ஆரஞ்சு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இயற்கை மகாசக்தியை நன்றியுடன் வணங்கி இயற்கைக்கு ஆதரவாக நன்மைகளை மட்டுமே செய்து வர வேண்டும். இயற்கைக்கு எதிராக நாம் செய்யும் தீமைகளெல்லாம் நமக்கே திரும்ப வந்து சேரும், துன்பம் தரும். ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை, நாரத்தை, கொழுமிச்சை, பப்ளிமாஸ், நெல்லி போன்ற அனைத்தும் ஒரே இனம், அதாவது புளிப்பு வகை பழங்கள். சிட்ரஸ் CITRUS என்பது ஆங்கிலம். ஆகவே இவற்றுக்கு பலன் ஒரே மாதிரிதான். புளிப்பிற்கும் இனிப்பிற்கும் ஏற்ப சாப்பிடும் அளவுதான் மாறும். புளிப்பிற்கு ஏற்ப நீர் கலந்து குடிக்கலாம். அவசியத்திற்கு ஏற்ப இனிப்பு தேவைக்கு தேன் கலக்கலாம். வெள்ளை சர்க்கரை சிறிது தீமை தரும். அதாவது பழங்களின் நன்மையை குறைத்துவிடும். ஆரஞ்சு வகை பழங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி பூரணமாக உள்ளது. வைட்டமின் சி உள்ளது என விஞ்ஞானம் கூறுகிறது. செரிமான சக்தியை உண்டாக்கும் என்சைமுகள் உள்ளது. இரத்தம் தூய்மையாகும். உடனே தெம்பு தரவல்லது. சோர்வாக இருக்கும்போது குடித்து பாருங்கள். உண்மையான சக்தி ஊற்றெடுத்து பிறக்கும். காஃபி டீயில் வருவது தூண்டப்பட்ட தெம்பு, கற்பனை கலந்த தெம்பு. கடைசியில் வருவது கஷ்டப்படுத்தும் வம்பு. இதை தயவு செய்து நம்பு. எல்லா விமான பயணங்களிலும் வேண்டிய அளவு ஆரஞ்சு ஜூஸ் கொடுப்பார்கள். ஏன்? பயணம் சுகமாக இருக்க வேண்டுமல்லவா? பயணி நலமாக இருக்க வேண்டும். நலமாக தெம்பாக இருக்க வேண்டும். நலமாக தெம்பாக இறங்க வேண்டும். வேறு எதுவும் ஆகிவிடக்கூடாது. வேறு எது ஏற்பட்டாலும், சிறியதோ பெரியதோ என எதுவானாலும் விமான ஊழியர்களுக்கும் சக பயணிகளுக்கும் விமான கம்பெனிக்கும் பலவித சிக்கல்களும் கஷ்ட நஷ்டங்களும் ஏற்பட்டுவிடும். ஆகவே விமான பயணத்திற்கு கம்பெனிக்காரர்கள் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறார்கள். இதுபோலவே நம்முடைய பஸ், ரயில், கார் பயணங்களுக்கும் நாம் தான் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சில மணி நேர பயணத்திற்கே இவ்வளவு கவனம் தேவை என்றால் பல ஆண்டுகள் வாழும் வாழ்க்கைக்கு எவ்வளவு கவனம் தேவை என்று கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். ஆகவே சுகமான வாழ்க்கை பயணத்திற்கு ஆரஞ்சு மிக அவசியமான தேவை. அன்றாடம் உணவுக்கு முன்னதாக தாராளமாக சாப்பிடலாம். புளிப்பாக இருந்தாலும் பல்கூச்சம் இருந்தாலும் ஜூஸ் தயாரித்து சாப்பிடலாம். தண்ணீர் கலந்தும் ஜூஸ் தயாரிக்கலாம். உணவுக்கு இடையிலும் உணவுக்கு பின்னரும் ஜூஸ் குடிக்கலாம், தவறில்லை. பிறந்த குழந்தைகளுக்கு முதல் மாதத்திலேயே தர ஆரம்பிக்கலாம். தண்ணீர் அதிகம் கலந்து லேசான ஜூஸ் வடிவத்தில் மிக குறைவாக தர ஆரம்பிக்க வேண்டும். பீடிங் பாட்டிலில் தரலாம்.
குழந்தை முகம் சுளிக்காத அளவில் ஜூஸ் மென்மையாக இருக்க வேண்டும். தாய்ப்பால் அல்லது வேறு பால் செரிமானமாவதற்கு இது நன்கு உதவி செய்யும். ஒரு முறை தாய்ப்பால், அடுத்த முறை ஆரஞ்சு ஜூஸ் என மாற்றி மாற்றி தரலாம். கர்ப்பிணி பெண்கள் தினம் 2 டம்ளராவது ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பது அவசியம். ஆஸ்துமா, சளி, இருமல், தும்மல், அலர்ஜி நோய் உள்ளவர்களும் ஆரஞ்சு அவசியம் சேர்க்க வேண்டும். இதுதான் சளியை கரைத்துக் கொண்டு வெளியேற்றும் சக்தி படைத்தது. சளி உற்பத்தியாகி நெஞ்சுக்குள் மாட்டிக்கொள்வது நோய், கரைந்து வெளியேறுவது சிகிச்சை. அதாவது கழிவு தேக்கம் என்பது நோய், கழிவு நீக்கம் என்பது சிகிச்சை. சர்க்கரை நோயாளிகள் எந்த நிலையில் இருந்தாலும் ஆரஞ்சு சாப்பிடலாம். இன்சுலின் போட்டுக் கொண்டிருப்பவர்கள், காலில் ஆறாத புண் இருப்பவர்கள் தொடர்ந்து ஆரஞ்சு சாப்பிட்டு வந்தால் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதேபோல் இருதய நோயாளிகள், புற்றுநோயாளிகள், தோல் நோயாளிகள், சிறுநீரக நோயாளிகள் என எல்லோரும் சாப்பிட வேண்டும். பயம் வேண்டாம், பயன் உண்டு. மற்ற மருத்துவ முறைகளில் பழங்களே வேண்டாம் என்பார்கள். இதனை கருத்தில் கொள்ளாமல் அவர்களது உணவு திட்டத்தை அப்படியே ஒதுக்கிவிட வேண்டும். இனிப்பான ஆரஞ்சு பழங்களாக இருந்தால் அல்சர் நோயாளிகள் கூட சாப்பிடலாம். ஆரஞ்சு முதலானவைகளின் புளிப்பு அல்சரை உண்டாக்காது. இட்டலி, தோசை போன்ற மாவுகளின் புளிப்புதான் அல்சருக்கு மட்டுமின்றி அனைத்து நோய்களுக்கும் காரணம். இதனை உணராத மக்களும் மருத்துவர்களும் ஆரஞ்சு சாப்பிட அஞ்சுகிறார்கள், அலறுகிறார்கள், ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறார்கள்.
நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை சீட்டுகளும் இரத்த பரிசோதனை சீட்டுகளும் எழுதுகிற காலம் மாறி பழங்களும் காய்களும் கீரைகளும் எழுதித் தருகிற காலம் வரும்போதுதான் உடல் நலம் மேம்படும், நாடு முன்னேறும். பிணியின்மையே பெரும் செல்வம். இரத்தம் கெட்டித்தன்மை அடைவதும் இரத்த அழுத்த நோய்க்கு காரணம். இதனை இளக்கி சுத்தம் செய்து அழுத்தத்தை சரி செய்துவிடும் தன்மை ஆரஞ்சுக்கு உண்டு. இரத்த அழுத்தம் குறைந்தும் இருந்தாலும் அதனை அதிகப்படுத்தி சமநிலைக்கு கொண்டுவரும் சிறப்பு குணம் ஆரஞ்சு பழத்திற்கு உண்டு. பஸ், ரயில், கார் பயணங்களில் ஆரஞ்சு பழம் சாப்பிடுவது மிகவும் சுலபம், மிகவும் அவசியமும் கூட. இது நல்ல பழக்கம். தீமை செய்யும் தின்பண்டங்களை சாப்பிடுவது கெட்ட பழக்கம். நல்ல பழக்கம் நன்மையிலும் இன்பத்திலும், கெட்ட பழக்கம் தீமையிலும் துன்பத்திலும் முடியும். இது இயற்கை விதி. இயற்கை விதியை யாரும் மாற்ற முடியாது, தடுக்க முடியாது. சற்றே தள்ளி போடலாம். ஆஸ்பத்திரிகளில் படுக்கையில் இருக்கும் நோயாளிகளுக்கு ஆரஞ்சு சிறந்த உணவாக அமைகிறது. அடிக்கடி சாப்பிட வேண்டும், சிறிது சிறிதாகவாவது சாப்பிட வேண்டும். உண்ணாவிரதம் இருப்பவர்கள் ஆரஞ்சு ஜூஸ் குடித்து விரதத்தை முடித்துக் கொள்ளும் வழக்கம் இருந்து வருகிறது.
உபவாசம் என்னும் உயர்ந்த உன்னதமான தெய்வீகக் கலையை இயற்கை மருத்துவ நிலையங்களில் மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும், பயிற்சி செய்ய முடியும். காமாலை நோய் உள்ளவர்கள் கட்டாயம் ஆரஞ்சு ஜூஸ் தினமும் பல முறை சாப்பிட வேண்டும். அப்போதுதான் கல்லீரலும் இரத்தமும் சுத்தமாகும்.
ஆரஞ்சுடன் எலுமிச்சையும் கலந்து ஜூஸ் தயாரித்து சாப்பிடலாம். டைபாய்டு, மலேரியா, நிமோனியா முதல் சாதாரண சளி காய்ச்சல் உள்ள காய்ச்சல் நோயாளிகளும் அடிக்கடி ஆரஞ்சு ஜூஸ் குடித்தால் விரைவில் நலம் பெறலாம். குடல் சுத்தமும் உடல் சுத்தமும் ஏற்பட்டால்தான் காய்ச்சல் குணமாகும். காய்ச்சல் என்பதே சிறந்த தற்காப்பு நோய். இதனை மருந்துகள் மூலம் அமுக்குவதோ விரட்டுவதோ கூடாது, அபாயம். அந்த காலத்தில் மிட்டாய்களை கூட ஆரஞ்சு சுளை வடிவத்தில் செய்திருக்கிறார்கள். ஆரஞ்சு சுவை, மணம், நிறம் ஆகிய மூன்றும் செயற்கை உணவுகளிலும் பானங்களிலும் கலந்து வியாபாரத்தை தூக்கிவிடுகிறது. சோடா, பிஸ்கட் முதலான விளம்பரங்களில் இதனை பார்க்கலாம். செயற்கை ஆரஞ்சுகளை நம்பி மோசம் போக வேண்டாம். கவர்ச்சியாக ஆரஞ்சு பழத்தின் படங்களை போட்டு கம்ப்யூட்டர் திறமைகளை காட்டுவார்கள். கவனம் தேவை. செயற்கை துன்பம், இயற்கை இன்பம். பாட்டிலின் மீது ஆரஞ்சு பழத்தின் படத்தை பெரியதாக கவர்ச்சியாக போட்டிருப்பார்கள். ஓரத்தில் சிறியதாக ஆங்கிலத்தில் it contains no oranges என, அதாவது இதில் ஆரஞ்சு பழ ஜூஸ் எதுவும் இல்லை என அச்சிட்டு வைத்திருப்பார்கள். செயற்கையான சிந்தட்டிக் கலர், சிந்தட்டிக் வாசனை மூலம் ஆரஞ்சு போலவே உண்டாக்கும் ஆற்றல் இக்கால விஞ்ஞானத்திற்கும் வியாபாரத்திற்கும் உண்டு. ஆகவே கவனம் தேவை. ஆரஞ்சு தோலை காய வைத்து குளியல் பொடிகளில் கலந்து அரைக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் தயாரிக்கும் போது கைகளால் அல்லது எளிய இயந்திரங்கள் மூலம் நசுக்கி பிழிய வேண்டும். மிக்சியில் அடிப்பதாக இருந்தால் விதைகளை நீக்கிவிட்டு சுளைகளை போட வேண்டும். விதைகளுடன் போட்டு விதைகள் உடைந்தால் ஒருவித கசப்பு உண்டாகும். விதைகளின் கசப்பு தலைச்சுற்றல், மயக்கம் போன்றவற்றை உண்டாக்கலாம். ஆரஞ்சு தோலில் ஒருவித எண்ணெய் பசை உள்ளது. இது ஆரஞ்சு பழத்தை பாதுகாக்க இயற்கை செய்துள்ள அற்புதமான கவசம். பூச்சி, புழுக்கள் என எதுவும் வராது. உரிக்காமன் சாப்பிடும் விலங்குகள் எதுவும் இதனை சாப்பிட விரும்பாது. இயற்கை ஒவ்வொரு பழத்திற்கும் விதம் விதமாக பாதுகாப்பு கவசம் வைத்துள்ளது. பலாப்பழத்திற்கு முள், தேங்காய்க்கு பெரிய நார்க்கட்டு, பல விதைகளுக்கு கவசங்கள், நிலக்கடலைக்கு ஓடு, தோல் என அறியலாம். இயற்கையின் ஆற்றலை வியந்து வியந்து போற்றுவோம். இதனை ஏற்று வாழ்க்கையை மாற்றுவோம். மேம்பட்ட வாழ்விற்கு ஒளி ஏற்றுவோம்.
கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.